கண்ணுங்களா, நாளையிலிருந்து எல்லோரும் ஸ்கெடியூல் ஒன்று வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நம்ம ஸ்டடி பிளான் ஃபாலோ பண்ணி படிக்கிறவங்க, நம்ம பேட்சில் ஜாயின் பண்ணவங்களும் நாளையிலேருந்து ஸ்கெடியூல் ஒன்று வந்து படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நீங்கள் பேட்சுக்குள்ளே வரும்போதே கொஞ்சம் படிச்சுட்டு உள்ளே வாங்க. பேட்ச் எப்போ ஸ்டார்ட் ஆகும்? வர சாட்டர்டே ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ அங்கே வரும்போது நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவேன். இருந்தாலும் இந்த நாலு நாள் நீங்கள் வேஸ்ட் பண்ணிடக்கூடாதுல்ல. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், நாளையிலிருந்து எல்லோரும் ஸ்கெடியூல் ஒன் படிக்க ஆரம்பிச்சிடுங்க. நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு நான் ஒரு வீடியோ பதிவு போஸ்ட் பண்ணுவேன். காலையிலே போஸ்ட் பண்ணிவிடுவேன். ஓகேங்களா? ஸ்கெடியூல் ஒன்று வந்து எப்படி படிக்கணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு ஓரலாக ஒரு வீடியோ பதிவு நான் கொடுப்பேன். அதை பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு நீங்கள் ஸ்கெடியூல் ஒன்று பாட்டு நீங்கள் படிச்சுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ அப் டு வந்து நம்ம சனிக்கிழமை பேட்சில் ஆட் பண்ணுற வரைக்கும் நீங்கள் அந்த இதை வந்து நீங்கள் படித்து வச்சுட்டிங்கன்னா உள்ளே வரும்போது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாகிடும். ஓகேங்களா? ஸோ படித்து முன்னாடி படித்து முடிச்சுட்டேனே சார், நான் சனிக்கிழமைக்குள்ளேயே படித்து முடிச்சுட்டுனா அடுத்து ஸ்கெடியூல் டூவில் இருக்கிற டாபிக் சும்மா லைட்டாக பார்த்துட்டு இருங்க. ஓகேங்களா? ஆனால் நாளையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஏன்னா இந்த நாலு நாள் நம்ம வேஸ்ட் பண்ணிடக்கூடாது இல்லை. நாளைக்கு காலையில் அந்த வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அதனால் எல்லாருமே நம்ம ஸ்கெடியூல் பிளான் யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்களோ தயவு செஞ்சு வந்து எல்லாருமே வந்து நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? அதே மாதிரி எல்லோரும் ஒரு சில நியூ ஸ்டூடெண்ட் இருப்பீங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க. எல்லாருமே மைண்டில் வச்சுக்கோங்க, இன்னிலேருந்து ஸ்டார்ட், அதாவது நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகிற நாளில் நீங்கள் எப்படின்னா ஃப்ரெஷ் மைண்டாக இருந்துங்க. சார் ஆல்ரெடி நான் எயித்து படிச்சிருக்கேன் சார், ஆல்ரெடி இந்திய அரசியலமைப்பு படிச்சிருக்கேன் சார், ஆல்ரெடி மத்திய அரசு படிச்சு, ஓகே what ever it is. ஆனால் எல்லாமே நீங்கள் படிச்சிருக்கீங்க. ஆனால் நீங்கள் அந்த போஸ்டிங் வாங்கலைன்னா படித்ததை இன்னும் கொஞ்சம் தெளிவாக படிக்கலை, கொஞ்சம் ஆழமாக படிக்கலை, டிஎன்பிஎஸ்சி கேட்குற கேள்விக்கு தகுந்த மாதிரி படிக்கலை, அதுதான் இங்கே பிரச்சனையே. அதை சரி பண்ண போகிறோம். ஸோ நீங்கள் எவ்வளோ படிச்சிருந்தாலும் சரி, சார் ஓரளவு முடிச்சிருக்கேன் அப்படிங்கும்போது இன்னமும் ஆழமாக படித்து இன்னமும் அந்த பாடத்தில் வரக்கூடிய கேள்வி நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிற மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜீரோ பர்சன்டேஜ் ஸ்டார்ட் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. புதுசாக படிக்கிறவங்க நல்லா மைண்டில் ஏற்றிக்கங்க. ஆல்ரெடி படித்தவங்க இன்னமும் நல்லா மைண்டில் ஏற்றி நல்லா ரிவிஷன் பண்ணிக்கங்க. அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பிளான் பண்ணுங்கள். சைட் பை சைட் நீங்கள் எக்ஸ்ட்ரா எது வேணால் படிச்சுங்க, அது உங்களோட விருப்பம் தான். ஓகேங்களா? நான் சொல்கிறது இந்த ஒன் not five days கம்ப்ளீட்டாக நான் சொல்கிறபடி எல்லாருமே வந்து ஃபாலோ பண்ணி அதை வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க. ஓகேங்களா? ஸோ பேட்சுக்குள்ளே வரும்போது நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவேன். நம்ம இன்னும் பேட்ச் வந்து சனிக்கிழமை தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதனால தான் நான் வந்து யூடியூப்பில் நிறைய விஷயங்கள் நான் சொல்லிட்டு இருக்கேன். அது இருந்தாலுமே நான் யூடியூப்லேயும் நான் சொல்லுவேன், பேட்சுக்குள்ளேயும் செப்பரேட்டாக நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ ஓகே, நாலு நாளாக படிக்க ஆரம்பிச்சுக்கங்க. எப்படி எப்படி படிக்கணும்னு நான் க்ளீனாக சொல்கிறேன். ஸோ ஒரு ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, நம்ம சேனலில் அப்பப்போ ஏதாவது நெகட்டிவ் கமெண்ட் கொடுக்குறவங்களா இருப்பீங்க, தயவு செஞ்சு நீங்களாம் ஓடி போயிருங்க. ஏன்னா உங்களுக்கு நான் வந்து ரியாக்ட் பண்ணவும் மாட்டோம், அது வேஸ்ட்டாக டெலிட் தான் டெலிட் கூட பண்ண மாட்டேன், அந்த கமெண்ட் மட்டும் அப்படியே தான் இருக்கும். அதனால் உங்கள் டைம் வேஸ்ட் பண்ணிக்காதீங்க. நெகட்டிவ் கமெண்ட் போடுற வரைக்கும் போட்டாச்சு, முடிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எக்ஸாம் வந்துருச்சு, படிக்கிற வேலையை பாருங்கள். ஓகேங்களா? எல்லோரும் படிச்சுட்டு இருக்கவங்களாம் வேலைக்கு போயிட்டே இருப்பாங்க. நீங்கள் இங்கேயே உட்காந்து நெகட்டிவ் கமெண்ட் போட்டுகிட்டே இருக்க வேண்டியதாக வருஷம் ஃபுல்லாக, வேறு வழியே இல்லை. ஓகேங்களா? ஸோ அதனால் தயவு செஞ்சு அப்படி போடுறவங்க உங்களுக்குன்னு ஒரு எதிர்காலம் இருக்குது, அதை பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இங்கே போகிறதுனால நீங்கள் வந்து ஒரு மனசு உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும், ஆனால் அதனால் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வும் கிடைக்காது. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்க. ஓகேங்களா? ஸோ எப்போயுமே நான் வருஷம் ஸ்டார்டிங்கில் எப்போயுமே அந்த ஒரு வீடியோ பதிவில் அவங்களுக்குன்னு அக்கறையாக ஒரு சில விஷயங்கள் சொல்லுவேன். ஏன்னா அவங்க போடும்போது ஒரு ஆறுதலாக அவங்களுக்கு இருக்கும், பாடா இன்றைக்கி இவனை திட்டியாச்சுடா அப்படின்ட்டு.
அதனால் உங்களுக்கு ஒரு யூஸும் இல்லை அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் ஒவ்வொரு வருஷமும் தெரிஞ்சுங்க. ஏன்னா போன வருஷம் போட்டிங்க, இந்த வருஷமும் அதை தான் போட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க, ஓகேங்களா? ஸோ உங்கள் மேலே இருக்கிற அக்கறையில் தான் நான் திரும்பவும் சொல்கிறேன். ஸோ கண்ணுங்களா, நாளையிலேருந்து படிக்க ஆரம்பிச்சிருங்கப்பா, ஓகேங்களா? ஸோ ஒரே ஒரு விஷயம் நான் என்ன சொல்ல வரேன்னா, உங்களுக்கு எது எதெல்லாம் நீடோ, உங்களுக்கு எதெல்லாம் கஷ்டம் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு ஈஸியாக ஆக்கி அந்த பதினஞ்சு ஸ்கெடியூலை முடிக்க வைக்கிறது தான் எங்களுக்கான ஒரு அல்டிமேட் கோலாக இருக்கும். ஸோ அதில் நாங்கள் முழு கவனத்தோடு இருக்கோம். நீங்கள் பயந்துக்கவே பயந்துக்காதீங்க, ஓகேங்களா? நம்பி இறங்குங்க, பார்த்துக்கலாம், ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். வீடும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.